This video sponsored by eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more. It provides self-paced and live classes with expert mentors. Gamified learning helps students practice with real-world projects. Courses are available in both Tamil and English. Get certified and boost your career with affordable combo offers.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
தர்மத்தில் தலைசிறந்த யுதிஷ்டிரன். பாண்டவர்களுடைய 12 ஆண்டுகள் வனவாசம் முடியும் காலம் அது. ஒரு சமயம் வனத்தில் வசித்து வந்த ஓர் ஏழை பிராமணனுடைய அரணிக்கட்டையில் மேல் ஒரு மான் உடலை உராய்ந்துவிட்டு திரும்பி செல்லும் போது அரணிக்கட்டை அதன் கொம்பில் மாட்டிக்கொண்டது. அரணி என்பது தீக்குச்சி இல்லாத அந்த நாட்களில் தீப்பொறி உண்டாக்குவதற்கு ஆசிரமங்களில் வசிப்பவர்கள் வைத்து கொண்டிருந்த கட்டைக்கோலும் கீழ்கட்டையுமான ஒரு யந்திரம். கொம்பில் அரணிக்கட்டை மாட்டிக்கொண்டதும் மான் மிரண்டு வேகமாக ஓடிப்போனது. பிராமணன் அப்போது பதறிப்போனான். என் அரணியை தூக்கி கொண்டு போய்விட்டதே, அக்னிஹோத்திரத்திற்கு நான் என்ன செய்வேன் என்று கத்தி கதறிக்கொண்டு பக்கத்தில் குடிசையில் வசித்து வந்த பாண்டவர்களிடம் ஓடிப்போய் முறையிட்டான். பாண்டவர்கள் ஐவரும் மானை பிடிக்க ஓடினார்கள். அரணியை தூக்கி கொண்டு போன மான் மாயமான். அது துள்ளி குதித்து வேகமாக சென்று பாண்டவர்களை காட்டில் வெகு தூரத்தில் இட்டு கொண்டு போய் மறைந்தது. பாண்டவர்கள் மிகவும் களைப்படைந்து ஒரு ஆலமரத்தடியில் உட்கார்ந்தார்கள். எல்லோருக்கும் நாவறட்சி ஏற்பட்டு பெருந்தாகம் எடுத்தது. நகுலன் யுதிஷ்டிரனை பார்த்து, அந்த பிராமணனுக்காக இந்த அற்ப காரியத்தை கூட நம்மால் செய்து முடிக்க இயலாமல் போய்விட்டதே, நாம் என்ன தாழ்ச்சியை அடைந்து விட்டோம் என்றான். இவ்வாறு நகுலன் வருந்தப்பட்ட போது பீமன் திரௌபதியை சபைக்கு இழுத்து வந்தார்களே, அப்போது நாம் அந்த நீசர்களை கொன்றிருக்க வேண்டும். அது செய்யாதபடியால் அல்லவா நாம் இந்த சங்கடங்களை அடைந்தோம் என்று சொல்லி அர்ஜுனனை வருத்தத்தோடு பார்த்தான்.
அர்ஜுனனும், ஆம், அந்த தேரோட்டி மகன் சொன்ன கடுஞ்சொற்களை கேட்ட பின்னும் நான் சும்மா நின்றேன், அதனால் இந்த நிலைமையில் இருக்கிறோம் என்றான். எல்லோரும் களைப்பினால் பொறுமையையும் தைரியமும் இழந்திருப்பதை கண்ட யுதிஷ்டிரருக்கு ஒன்றும் சொல்ல தோன்றவில்லை. அனைவருக்கும் பொறுக்க முடியாத தாகம் வாட்டிற்று. நகுலனை பார்த்து, நகுலா, அந்த மரத்தின் மேலேறி சமீபத்தில் எங்கேயாவது ஜலம் இருக்கின்ற குளமாவது ஆறாவது கண்களுக்கு தென்படுகிறதா பாரென்றார். நகுலன் மரத்தின் மீது ஏறி பார்த்துவிட்டு, கொஞ்ச தூரத்தில் ஜலத்தை அடுத்து வளரும் செடிகளும் கொடிகளும் தென்படுகின்றன, அந்த இடத்தில் நிச்சயமாக ஜலம் இருக்கும் என்றான். போய் பார்த்து அவ்விடத்தில் ஜலம் கிடைத்தால் சீக்கிரம் எடுத்துக்கொண்டு வா என்று யுதிஷ்டிரன் நகுலனிடம் கூறி நகுலனை அனுப்பி வைத்தான். நகுலனும் நீரை தேடி விரைந்து சென்றான். போன இடத்தில் எதிர்பார்த்தபடி ஒரு பொய்கையை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் தாகத்தையும் தீர்த்து கொண்டு அம்பு துணியிலும் தண்ணீர் நிரப்பிக் கொண்டு போகலாம் என்று நகுலன் பொய்கையில் இறங்கினான். நிர்மலமான ஜலத்தில் கையை தோய்த்ததும் அப்போது ஒரு அசரீரி பேச்சு ஆகாயத்தில் உண்டாயிற்று. சாகசம் செய்யாதே, இது என் வசமுள்ள குளம். மாதிரி புத்திரனே, என் கேள்விகளுக்கு விடை கூறிவிட்டு பிறகு தண்ணீரை குடி என்றது. நகுலன் திடுக்கிட்டு போனாலும் அவனுக்கு அப்போது இருந்த தாகத்தினால் அதை கவனியாமல் ஜலத்தை எடுத்து குடித்தான். குடித்து விட்டு கரையேறினவுடன் மயக்கம் உண்டாகி கீழே சரிந்து விழுந்தான்.